Hi friends, Vijay டிவியின் முன்னணி சீரியலாக தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் மாஸ் கட்டி வருகிறது பாக்கியலட்சுமி சீரியல். 1000 எபிசோடுகளை கடந்து இந்த சீரியல் சிறப்பான கதைக்களங்களுடன் ரசிகர்களை கவர்ந்து வருகிறது. மசாலா பிஸ்னஸ், கேண்டீன் கான்ட்ராக்ட், சமையல் கான்ட்ராக்ட் என்று படிப்படியாக முன்னேற்றம் கண்டு தற்போது ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிருக்காங்க பாக்கியா. அவங்க ரெஸ்டாரண்ட் திறப்பை குலைக்க சதி செய்த கோபி தற்போது பாக்கியாவிற்கு போட்டியாக உணவு தொழிலையே ஆரம்பிச்சிருக்காங்க. கிளவுட் கிச்சனை துவங்கியுள்ள அவர் தன்னுடைய அப்பா மற்றும் அம்மாவை வச்சு அதை ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து திறப்பு விழாவை அடுத்து அதன் வேலைகளை ராதிகாவுடன் சேர்ந்து அவங்க பார்க்குறதாக இன்னைக்கு எபிசோடில் சொல்கிறாங்க. முதல் நாளிலேயே அவரது பிஸ்னஸ் சரியாக பிக்கப் ஆவதாக எபிசோடில் காமிக்கிறாங்க. இந்நிலையில் தன்னுடைய நண்பன் செந்திலோட சேர்ந்து அவர் தான் வழக்கமாக போகும் ரெஸ்டாரண்ட்டில் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வர ஜெனியனோட அப்பா ஜோசப் கோபியை பார்த்து சண்டை போடுற மாதிரி இன்னைக்கு எபிசோடில் இருக்கு. விரைவில் ஜெனிக்கு செழியனிடமிருந்து விவாகரத்தை வாங்கிட்டு மறுநாளே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டதாகவும் அவர் கோபத்தோட சொல்கிறாரு. ஒன்றும் தெரியாமல் இருந்த தன்னுடைய மகளை ஏமாற்றி செழியன் மற்றும் அவரது குடும்பத்தினர் மோசம் செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சொல்கிறாரு. தன்னுடைய மகளுக்கு ரெண்டாவது திருமணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சுட்டு வருவதாகவும் விவாகரத்து கிடைத்த அடுத்த நாளே மிக சிறப்பான வகையில் ஜெனிக்கு ரெண்டாவது கல்யாணத்தை நடத்த உள்ளதாகவும் ஜோசப் சொல்கிறாரு. இதனால் அதிர்ச்சி அடையும் கோபி என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியாமல் ஜோசப்பை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இன்னைக்கு எபிசோட் முடியுது.